டாக்டர் ராமதாஸ் சாதாரண ஆளா? எவ்வளவு அனுபவம் இதுவும் உள்ளவர். அவரெல்லாம் டிஃபீட் பண்றதுக்கோ அவரெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்றதோ திறமை துணிச்சல் எல்லாம் வேணும். நீங்க நார்த்ல பாஜக வச்சுக்கிடுங்க, நான் சீமான சிஎம்ஆ சொல்லி நான் நின்னுருவேன். ரெண்டாவது இடம் நீங்க வர்றீங்களா? என் சிஷியன் சீமான
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு மூன்று ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை. அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் என்னுடைய
சீமான் கிட்ட தம்பி தமிழ்நாட்டு முதல்வராக வர்றதுல எங்களுக்கு எந்த இதுவும் இல்லைன்னு ஐயா சொல்ல சொல்லாருங்கிற தகவலையும் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, எடப்பாடிக்கு ராமதாஸ் வச்ச செக்கு தான் சீமான் முதல்வருங்கிறது.
சீமான் முதல்வர்னு பாமக கூட்டணி வந்துட்டுன்னா எடப்பாடி மூணாவது போயிருவாரு. அப்போ எடப்பாடிக்கு பாமக ரொம்ப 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 முக்கியமான கட்சி. சீமான டாக்டர் ஐயா சிஎம்ஆ சொன்னாருன்னா வட தமிழகத்துல எடப்பாடிக்கு கதை முடிஞ்சு ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் வரும். எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பாஜக கிட்ட கை குலுக்கிட்டோம்னா பாமகவுக்கு பார்கெயின் பண்ண ஆள் இருக்காதுன்னு நினைக்காப்புல. அவருக்கு வட தமிழகத்துல தேவை பாமக தான். அதை மறைச்சுக்கிட்டு பாஜகவை நான் எடுத்துட்டோம்னா யாரை காட்டி என்கிட்ட அதுக்கு பிறகு பாமக பேரம் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு மூவுக்கு தான் அவரு பாஜகன்னு அடிச்சார். நான் சீமான சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி உங்களை மூணாவது இடம் தள்ள முடியும் வட தமிழகத்துலன்னு பாஜகவை நோக்கி நகரக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானை வச்சு ஒரு செக் அடிக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் சாதாரண ஆளா? எவ்வளவு அனுபவம் இதுவும் உள்ளவர். அவரெல்லாம் டிஃபீட் பண்றதுக்கோ அவரெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்றதோ திறமை துணிச்சல் எல்லாம் வேணும். நீங்க நார்த்ல பாஜக வச்சுக்கிடுங்க, நான் சீமான சிஎம்ஆ சொல்லி நான் நின்னுருவேன். ரெண்டாவது இடம் நீங்க வர்றீங்களா, என் சிஷியன் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி வரக்கூடிய நான் வர்றதுனா போட்டு பாத்திரலான்னு டாக்டர் மொத மொத அந்த இதை சொல்லியிருக்காரு சீமானுக்கு.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். சீமான் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்டாரா மருத்துவர் ஐயா? இப்படி ஒரு தகவல் தமிழ்நாட்டில் பரபரப்பாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தகவலுக்கு பின்னால் நடந்தது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன, நாளை நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேளாண் நிழல் நிதி அறிக்கையை வெளியிட்டார். இந்த வேளாண் நிழல் நிதி அறிக்கையை வெளியிட்ட பொழுது அந்த அறிக்கையில் உள்ள சாராம்சங்களை பற்றி பரபரப்பாக தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் பெருங்குடிகள் பேசினார்கள். வேளாண் பெருங்குடிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான அரசியல் தலைவர்களும் பேசப்பட்ட ஒரு நிழல் நிதி அறிக்கை அது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வேளாண் துறைக்காக தமிழக பட்ஜெட்ல மூன்றில் ஒரு பகுதியை வேளாண் துறைக்கு ஒதுக்க வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதை அவருடைய வேளாண் நிழல் நிதி அறிக்கையிலையும் வெளியிட்டிருந்தார். இந்த வேளாண் நிழல் நிதி அறிக்கையை தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான அரசியல் கட்சிகளின் தலைவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் மூலமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வகையில் சமீபத்தில் சீமான் அவர்களையும் சந்தித்து வேளாண் நிழல் நிதி அறிக்கை கொடுக்கப்பட்டது. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்து வேளாண் நிழல் நிதி அறிக்கை கொடுக்கப்பட்டது.
தொல் திருமாவளவன் அவர்களையும் சந்தித்து வேளாண் நிழல் நிதி அறிக்கை கொடுக்கப்பட்டது. அதே போன்று விஜய் கட்சியை சார்ந்த குஷி ஆனந்திடமும் வேளாண் நிழல் நிதி அறிக்கை கொடுக்கப்பட்டது. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு அறிக்கையாக பாமகவின் வேளாண் நிழல் நிதி அறிக்கை பார்க்கப்படுகிறது. இந்த வேளாண் நிழல் நிதி அறிக்கையை சீமானிடம் கொண்டு போய் கொடுக்கப்பட்ட போது மருத்துவர் ஐயா அவர்கள் சீமானிடம் சூசகமாக ஒரு தகவலை கூறச் சொல்லி சொல்லி அனுப்பியதாக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் தம்பி சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சீமான் அவர்களுக்கு பச்சை கொடி காட்டியதாக ஒரு தகவலை ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு ஊடகத்தின் மூலமாக வெளியிடுகிறார். ஆனால் அரசியல் திரைக்கு பின்னால் நடந்து கொண்டிருப்பது உண்மைதானா அப்படின்னா அதை நாம் இப்பொழுது அவ்வளவு அவசர கதியில கூறிவிட முடியாது. வேளாண் நிழல் நிதி அறிக்கை என்பது தமிழ்நாட்டில் உள்ள மிக முக்கியமான துறை வேளாண் துறை. வேளாண் துறையின் வளர்ச்சி இல்லாமல் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை ஒருபோதும் நம்மால் எதிர்பார்க்க முடியாது. அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வேளாண் துறைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை வேளாண் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அந்த நிழல் நிதி அறிக்கை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதையே காரணமாக வைத்து பாமகவும் நாம் தமிழரும் கூட்டணி ஒப்பந்தம் செய்து கொண்டது. எடப்பாடி அவர்களை மூன்றாம் இடத்திற்கு தள்ளுவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்து விட்டார் என்று ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பகிரங்கமாக வெளியிடுகிறார். ஆனால் எடப்பாடி அவர்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை கூட்டணியிலிருந்து விலக்கி வைத்ததால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் வட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது அதிமுக. அதிமுக பாமக பிஜேபி கூட்டணி ஏற்பட்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் குறைந்தது இருபது தொகுதிகளுக்கு மேலே இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும். திமுகவினுடைய அத்தியாயம் அப்பொழுதே முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் எடப்பாடியினுடைய சுயநலத்தால் தான் அந்த கூட்டணி அப்பொழுது தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும். அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடுகள் இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் மிக முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையானது. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் அவருடைய கொள்கையிலிருந்தோ கோட்பாடுகளிலிருந்தோ ஒருபோதும் விலகுவதில்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற கட்சிகள் எல்லாம் யாருக்குமே கொள்கை கோட்பாடுகள் என்பது நிலையானதாக இல்லை. அதிமுகவை எடுத்துக்கொண்டாலும் திமுகவை எடுத்துக்கொண்டாலும் அதிமுக காங்கிரஸோடும் கூட்டணி வைக்கும், பிஜேபியோடும் கூட்டணி வைக்கும். அதே போன்று திமுக காங்கிரஸோடும் கூட்டணி வைக்கும், பிஜேபியோடும் கூட்டணி வைக்கும். ஆனால் இவர்கள் கொள்கை பற்றி பேசுவார்கள். இன்றைய காலகட்டத்தில் அதைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறது திமுக. ஆனால் அவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற இயக்கமோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான இயக்கம் காங்கிரஸ். அந்த இயக்கத்தை தான் அவர்கள் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் தமிழ்நாட்டில் சென்று கொண்டிருக்கின்ற நிலையில தான் துரைசாமி அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பேட்டியில மருத்துவர் ஐயா அவர்கள் சீமான் அவர்களை முதல்வராக்குவதற்கு தயாராகிவிட்டார். எடப்பாடி அவர்கள் நேரடியாக பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு பாமகவை ஓரம் கட்டுவதற்கு பார்க்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் சாதாரண அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு மிகப்பெரிய சாணக்கியன். அவரிடம் வந்துட்டு எடப்பாடியால் அரசியல் செய்ய முடியாது. ஆகையால எடப்பாடியின் கணக்கு மருத்துவர் ஐயாவிடம் பலிக்காது. எடப்பாடியை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி சீமான் பாமக கூட்டணியை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வருவதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் முயற்சி செய்வார். அந்த முயற்சியில் மருத்துவர் ஐயா அவர்கள் வெற்றியும் பெறுவார் என்று இந்த ஊடகத்தில் பேட்டி கொடுத்திருக்கிறார். இது தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாமகவும் நாத்தாக்காவும் கூட்டணியாக சேர்ந்து களத்தில் நின்றால் கூட திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த இலக்கு என்பது முடிவுக்கு வருவது கேள்விக்குறியாகிவிடும். தமிழ்நாட்டில் எல்லா இயக்கங்களுக்கும் பல பாகுபாடுகள் உண்டு என்றாலும் அதையெல்லாம் ஒரு புறம் எடுத்து வைத்துவிட்டு தமிழ்நாட்டின் நன்மை கருதி, எதிர்கால தலைமுறைகளின் நன்மை கருதி, தமிழ்நாட்டு மக்களின் நன்மை கருதி திமுக என்ற இந்த அநீதியை வேரோடு புடுங்கி எறிவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எண்ணுவது போன்று மிகப்பெரிய உறுதியான நம்பிக்கையுள்ள ஒரு கூட்டணி திமுகவை வேரோடு புடுங்கி அவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதற்காக பாமக மிகப்பெரிய ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் கட்டமைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணியில் அதிமுக இருக்கலாம், நாம் தமிழர் இருக்கலாம், பிஜேபி இருக்கலாம், இன்னும் பல கட்சிகள் கூட இருக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த செயல் திட்டம் முழுமை பெறுமேயானால் தமிழ்நாட்டில் திமுகவினுடைய அத்தியாயம் முடிவுக்கு வரும். தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஒரு பச்சை தமிழன் தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு சூழல் உருவாகும். ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லுவது உண்மையாக போகிறதா? மருத்துவர் ஐயாவினுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? நாம் பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம்.
இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவு.